நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ஓம் நம சிவாய. பிரபஞ்சம் மீண்டும் தோன்ற இறைவன் நமக்கு அருள் செய்த காலம்தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியில் இரவு கண் விழிக்கிறது நம் பூர்வ ஜென்ம பாவங்கள் தீர்ந்து நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரியில் இந்த நடுநிசி நேரமான, அதாவது நடுராத்திரியில் பதினொன்று முப்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும் நாம் விழித்திருக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து சக்திகள் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதாவது இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இரவு பதினொன்று முப்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும் நீங்கள் கண் விழித்திருந்து, கண் விழிக்கிறோம் அப்படின்றதுக்காக நீங்கள் டிவி பார்க்குறதோ இல்லை செல்ஃபோன் பார்க்குறதோ இல்லை தேவையில்லாத ஃப்ரெண்டுகளோடு சேர்ந்துட்டோ இல்லை பேச்சுக்கள் நடத்துகிறதோ அதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லை நீங்கள் sivan உடைய ஆலயங்களுக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து கொண்டு சிவநாமத்தை சொல்லியோ திருவாசகம் சிவபுராணம் படித்தோ நீங்கள் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். இல்லை நீங்கள் வீட்டில் தான் இந்த பூஜை வழிபாடை மேற்கொள்ள போகிறீங்க, கண் விழிக்க போகிறீங்க அப்படின்னா டிவி பார்க்குறது செல்ஃபோன் பார்க்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சிவபுராணம் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிவியில் போட்டு கூட கேட்கலாம். அந்த மாதிரி கேட்டுட்டு நீங்கள் தியான நிலையில் அமர்ந்து நீங்கள் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். இன்று இரவு நீங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயமாக சொல்லக்கூடிய ஒரு எட்டு நாமாக்களை நம்ம இன்னைக்கு வீடியோவில் சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் அதை சொல்லுங்கள், நல்ல பலன் கிடைக்கும், முக்தி கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரியில் தொடர்ந்து இருபத்தி நாலு வருடம் கடைபிடிப்பவருக்கு நல்ல சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், முக்தி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வம்சங்கள் இருபத்தி நாலு தலைமுறைக்கும் செழித்து வளருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சக்தி வாய்ந்த இந்த மகா சிவராத்திரியை தவற விடாதீங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த எட்டு நாமாக்கள் இந்த மகா சிவராத்திரி என்று சொல்லும்போது நமக்கு முக்தி கிடைத்து சக்திகள் அதிகமாகவே கிடைக்கும். ஓம் பவாய தேவாய நம, ஓம் சர்வாய தேவாய நம, ஓம் ஈசானாய தேவாய நம, ஓம் பசுபதயே தேவாய நம, ஓம் ருத்ராய தேவாய நம, ஓம் உக்ராய தேவாய நம, ஓம் பீமாய தேவாய நம, ஓம் மகதே தேவாய நம. இந்த எட்டு நாமாக்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மகா சிவராத்திரியில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நல்ல பலன் கிடைக்கும், நல்லதே கிடைக்கும். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.